ராவணன் வெறும் இலங்கையோட அரசன், ராமர் கிட்ட போர்ல தோத்து போன அரக்கன்னு தான் நம்மளுக்கு வரலாற்றுல சொல்லி இருப்பாங்க. ஆனா யாருக்கும் ராவணன் பத்தி உண்மை தெரியாது. ராவணன் ஒரு சிவன் பக்தன், 64 கலைகள்ல வல்லவன்னு எல்லாத்துக்கும் தெரியும். மறைக்கப்பட்ட உண்மை என்னன்னா, ராவணன் தான் முதல் உண்மையான தமிழ் கடவுள். தமிழ் புராணத்துல அகத்தியரும் போகரும் ராவணனை பற்றி ரொம்ப பெருமையா கவிதைகளை எழுதியிருக்கிறாங்க. ஒரு சில புராண நூல்கள்ல குமரிக்கண்டத்தோட ராஜா கடவுள் ராவணன் தான்னு குறிப்பிட்டு இருக்கிறாங்க. ராவணனோட ஆட்சி காலத்துல உலகத்தில எங்குமே இல்லாத அளவுக்கு செழிப்பாகவும், எங்கேயுமே இல்லாத அளவுக்கு தொழில்நுட்பம் அதிகமாகவும் இருந்ததா புராணத்துல சொல்லி இருக்கிறாங்க. இவரு கடுமையான தவம் செஞ்சு சிவன் கிட்ட பல வரத்தை வாங்கி இருக்கிறாரு. அப்பேற்பட்ட ராவணன் போர்ல நேர்மையா சாகல. ராவணன் கூட இருந்தவங்க பண்ண துரோகத்துல தான் அவர் இறந்து போனாரு. பல்லாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் இப்போ ராவணனோட கோட்டை அப்படியே தான் இருக்கு. எவ்வளவு டெக்னாலஜி வந்ததுக்கு அப்புறம் இப்பவும் யாராலையும் இராவணனோட கோட்டையை எப்படி கட்டியிருப்பாங்கன்னு கண்டுபிடிக்க முடியல. மலைக்கு மேல போக வழி இல்லாம அவ்ளோ பெரிய கோட்டையை எப்படி கட்டியிருப்பாங்கன்னு இப்ப இருக்கிற பெரிய விஞ்ஞானிகளும் கட்டிடக் கலைஞர்களும் வியந்து போய் பாக்குறாங்க. இன்னும் பல ஆச்சரியமான விஷயங்களை நமக்கு தெரியாத மாதிரி வரலாற்றிலிருந்து அழிச்சுட்டாங்க. பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ராவணன் மருத்துவத்திலும் தொழில்நுட்பத்துல உலகத்திலேயே சிறப்பானவராக இருந்தாரு. அவரோட மருத்துவ குறிப்புகளை வச்சு உலகத்துல எந்த நோயை வேண்டுமானாலும் குணப்படுத்தலாம். தமிழ் மக்கள் எல்லாரும் பெருமையா ராவணனை வழிபடணும். ஆனா மக்கள் எல்லாரும் ராவணனை ஒரு அரக்கனாதான் பார்க்கிறாங்க.